Praise the Lord. இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை நேரத்துக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அதிகாலை வேளை ஆண்டவரிடத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளுகிற வேளை. நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு ஏதுவான ஆலோசனைகளை தேவன் அதிகாலையில் நமக்கு தருகிறார். எவ்வளவு முக்கியமான காரியம் பாருங்க. ஆகவே அதிகாலையிலே ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்க வேண்டும். நாம் சத்துருவின் கையிலிருந்து விடுவிக்கப்படக்கூடிய ஆலோசனைகளை தேவன் நமக்கு அதிகாலையிலே தருகிறார். மாத்திரமல்ல, அதிகாலையிலே தேவனுடைய கிரியைகளை தேவன் வெளிப்படுத்துகிறார். இதெல்லாம் வேத புத்தகத்திலே பக்தர்களுடைய வாழ்க்கையிலே, பரிசுத்தவான்களுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிற காரியங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் இதை அபியாசப்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே அதிகாலை ஜெபம் மிக மிக முக்கியமானது என்கிறத ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் உணர்ந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அதற்கு எதனாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள், ஒருவரோடு ஒருவர் சமாதானம் உள்ளவர்களாயும் இருங்கள். உப்பு நல்லது, உப்பு சாரமற்று போனால் அதை எதனாலே சாரமாக்குவீர்கள் என்று கேட்கிறார். அதை சாரமாக்க முடியாது, அது வெளியே கொட்டப்படும், அது மனுஷரால் மிதிக்கப்படும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட, நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலும், நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலும் கூட நம்முடைய சாரத்தை நாம் இழந்து விட்டால் நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்களாக ஆகிவிடுவோம். பரிகாசத்துக்கும் நிந்தைக்கும் பங்குள்ளவர்களாக நாமே நம்மை வீழ்த்தி விடுவோம் என்று பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே உப்பு உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். உப்பு நல்லதுதான், உப்பு சாரமற்று போனால் அதற்கு எதனாலே சாரம் உண்டாக்குவீர்கள்? உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாய் இருங்கள், ஒருவரோடொருவர் சமாதானம் உள்ளவர்களாயும் இருங்கள். சமாதானம் ரொம்ப முக்கியம். தேவ பிள்ளைகள் யாவரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டும். ரோமருக்கு எழுதப்பட்ட நிருபம் பனிரெண்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே படிக்கிறோம். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மால் ஆன மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருக்க நாம் வாஞ்சிக்க வேண்டும். அது ஆம், நாம் உப்புள்ளவர்களாய் இருக்க, சாரம் உள்ளவர்களாய் இருக்க நம்மை நமக்கு உதவி செய்கிறது. இன்னும் கூட எபேசியர் நான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்வதற்கு ஜாக்கிரதையா இருங்கள். சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்து கொள்ள வேண்டும். சபையில வருகிறோம், கர்த்தரை ஆராதிக்க வருகிறோம், நல்லதுதான். ஆனால் நமக்குள்ளே ஒரு சமாதான கட்டு இருக்க வேண்டும். ஒரு சமாதான கட்டு இருக்கும்போதுதான் ஆவியின் ஒருமையை நம்மாலே காத்து கொள்ள முடிகிறது. எங்கே ஆவியின் ஒருமை இருக்கிறதோ அங்கே பரிசுத்தாவியானவருடைய கிரியை அபரீதமாக வெளிப்படும் என்று பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாட்களில் சாரமிழந்து போகாதபடிக்கு ஆண்டவருக்கு முன்பாக உண்மை உள்ளவர்களாக நாம் கர்த்தருக்கென்று செயல்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. விலையேறப்பெற்ற இந்த விசுவாச வாழ்க்கைக்கு எங்களை அழைத்து வந்தீர் ஆண்டவரே. நாங்கள் சமாதான கட்டினால் ஒருவரோடு ஒருவர் ஆவியின் ஒருமையை காத்து கொண்டு ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளாக வாழ உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். என்னென்ன காரியங்களுக்காக என் ஆண்டவருடைய திருச்சமூகத்தை உம்முடைய பிள்ளைகள் நாடுகிறார்களோ அந்தந்த காரியங்களிலே என் ஆண்டவரிடத்தில் இந்த அற்புதம் விளங்கத்தக்கதாக கர்த்தர் கிரியை நடப்பிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், மேன்மைப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.